ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபியோடு தான் வந்திருக்கோம். ஆட்டு kudal gravy தான் செய்ய போகிறோம். இந்த ஆட்டு kudal gravy ரொம்ப டேஸ்ட்டாக டக்குன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆட்டு kudal gravy நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஆட்டு kudal gravy, தலைக்கறி இதெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அகெயின் வந்து இதே மாதிரி செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆட்டு kudal gravy பார்த்திங்கன்னா ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூட இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றும் விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போது அஞ்சு துண்டு இஞ்சி, அஞ்சு துண்டு பட்டை, இருபது பல் பூண்டு, அஞ்சு கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அஞ்சு துண்டு இஞ்சி, அஞ்சு துண்டு பட்டை, சின்ன துண்டு பட்டை தான். அதுக்கப்புறம் இருபது பல் பூண்டு, ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, அஞ்சு கிராம்பு, கால் டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பத்து டைம் ஆகுது நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு எட்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ரெண்டு மூணு டைம் வந்து நான் ஹாட் வாட்டரில் கொதிக்க வச்சு நல்லா வந்து இந்த அளவுக்கு பாருங்கள், ஸ்மெல்லே இல்லாமல் நல்லா பூ மல்லிகை பூ மாதிரி இருக்குது. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு போட்டு ஃபைனலாக நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது kudal gravy தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் ஒரு அன்னாச்சி பூ, அரை பே லீஃப், ஒரு கல்பாஸ் இது மட்டும் போட்டு தாளிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்திக்கிறேன். இந்த பே லீஃப், அன்னாச்சி பூ, கல்பாஸ் எல்லாம் ஆப்ஷனல் தான். ஆனால் சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு வாசனையாக இருக்கும். குடல் கிரேவியோட ஸ்மெல்லே இருக்காது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒவ்வொன்றும் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கருவேப்பிலை ஒரு கொத்து நான் சேர்த்திக்கிறேன். அடுத்தது ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்திக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, மிளகு, சோம்பு, அந்த பேஸ்ட்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இதில் இது நல்லா கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்திக்கிறேன். இதோட ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தேன் பேஸ்ட்டாக, அதையும் நான் சேர்த்திக்கிறேன்.
இப்போ மசாலா தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டையும் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன். பச்சை மிளகாய், மிளகு எல்லாம் சேர்த்திருக்கோம் ஆல்ரெடி. இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற குடல் எல்லாத்தையும் எடுத்து இதில் சேர்த்திக்கலாம். குடல் பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு, நல்லா உதிரி உதிரியாக நல்லா க்ளீனாக நல்லா இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. குடல் வாங்கிட்டு வந்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பை சேர்த்திட்டு நல்லா வந்து திருப்பி விடுங்க. குடல் வந்து வாஷ் பண்ணும்போது நல்லா கை விட்டு பிசைஞ்சு நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியே வரும். இப்போது ஃபைனலாக கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். லிட் போட்டு மூடி விட்டுறலாம். பச்சை வாசம்லாம் போகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா திருப்பி விடுங்க. பச்சை வாசம்லாம் போய் உங்களுக்கு நல்ல ஒரு கிரேவி ஸ்மெல் வரும். தண்ணியெல்லாம் எதுவும் நம்ம சேர்த்தலை. தண்ணி சேர்த்தாமையே நான்வெஜ்ஜை வந்து நல்லா சிம்மில் வச்சு அந்த பச்சை வாசம்லாம் போய் கிரேவி ஸ்மெல் வந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்தணும். நான் வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்திக்கிறேன். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு நம்ம ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் பார்த்திங்கன்னா ரெண்டு கப் தண்ணி சேர்த்து ஃபைனலாக கொஞ்சமெல்லாம் கொத்தமல்லி தழை தூவி நான் ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன் நான். நல்லா வெந்து வரட்டும் அப்படிங்கிறதுக்காக நல்லா திருப்பி விட்டுட்டு நீங்கள் ஒரு அஞ்சாறு விசில் விட்டு நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா விசில் விட்டு எடுத்துட்டேன். சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஆட்டுக்குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இனியும் கிரேவி மாதிரி ரொம்ப ட்ரையாக வேணும் அப்படின்னாலும் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆயிரும். எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சியே போதும். நான் சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு ரெண்டுக்குமே வந்து நான் இதை யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ அதனால் இந்த கன்சிஸ்டன்சி தான் எனக்கு வேணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ரசம் வச்சு சாதத்துக்கு, லஞ்சுக்கு வந்து இதை தான் நான் வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா நைட் இட்லி தோசை இந்த மாதிரி ரெசிபிக்கும் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இட்லி நல்லா சுட சுட சுட்டு நம்ம குடல் கிரேவியோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.